Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னையில் வில்லிவாக்கம் பகுதியில் உள்ள சிவன் கோயிலை தரிசிக்கப் போகிறோம். அருள்மிகு ஸ்வர்ணாம்பிகை உடனுறை அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில். இக்கோயில் செவ்வாய் தோஷம் நீக்கும் கோயில்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மிகவும் விசேஷமாகும். அதிலும் ஆடி செவ்வாய் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் 5 செவ்வாய்க்கிழமைகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா. ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கு பெறும் இந்த ஆடி செவ்வாய் திருவிழாவில் நீங்களும் பங்கு பெறுங்கள். ஒவ்வொரு வருடமும் ஆடி செவ்வாய் திருவிழாவிற்காக வரும் மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் இங்கு வருவதால் 60 வயதிற்கு மேற்பட்டோர் ஆதார் அட்டையின் சான்றுடன் தனி வரிசையில் அனுப்பப்படுகின்றனர். அதேபோல் சிறப்பு கட்டண வரிசையும் இப்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் இக்கோயிலின் நுழைவாயில் தெற்கு நோக்கி உள்ளது. இங்குள்ள தீர்த்தம் அங்காரக தீர்த்தம் என்றழைக்கப்படுகிறது. அதனால் அங்காரகன் சிலை மற்றும் பிள்ளையார் சிலை இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் நைமிசாரண்யத்தில் மகரிஷிகள் கூடினர். அங்காரகன் என்ற கிரகத்தால் உயிருக்கு பல தீமைகள் வருவதை அறிந்து அதை நிவர்த்திக்க பெரிய யாகம் ஒன்றை செய்தனர். விஸ்வாமித்ரர் கலந்து கொண்ட இந்த யாகத்தில் தோன்றிய பூதம்தான் அங்காரகன். அப்பொழுது அங்காரகன் தன் பெயரில் தீர்த்தம் ஒன்று அமைத்தால் தனது கொடிய அதிகாரங்களை செலுத்தாமல் இருக்கின்றேன் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து இந்திரன் முதலானோர் சேர்ந்து இத்தலத்தில் அங்காரக தீர்த்தம் அமைத்து நீராடி வழிபட்டனர். ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் நீராடி விரதம் இருப்போர் புத்திர தோஷம் நீக்கப் பெறுவர். செவ்வாய் தோஷம் நீக்கி திருமணம் செய்து கொள்வர். திருமணம் ஆகாதவர்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடி விரதம் இருந்து வழிபட்டால் தங்களுக்குரிய வாழ்க்கை துணையை பெறுவது உறுதி. அமாவாசையில் நீராடுவோர் சத்ரு பயமின்றி வாழ்வர். பௌர்ணமியில் நீராடுவோர் சகல சம்பத்துகளும் பெற்று சகல யோகம் மிக்க பெருவாழ்வு வாழ்வர். கோயிலுக்கு வெளியே நாகர்கள் வேம்பு மற்றும் அரச மரத்தைச் சுற்றி ஒரு உயர்ந்த மேடையில் அமர்ந்துள்ளனர். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் பொதுவாக சக்தி தலங்களில்தான் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழியும். பொங்கல் வைப்பதும் நாகர் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்வதும் புற்றுக்கு முட்டை பால் ஊற்றுவதும் கோலாகலமாக இருக்கும். ஆனால் சிவஸ்தலமான இங்கு செவ்வாய்க்கிழமைகளில் குவியும் பக்தர்கள் கூட்டம் சக்தி ஸ்தலங்களில் திரளும் கூட்டத்தையும் மிஞ்சுவதாக உள்ளது. அந்த வகையில் இந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம் செவ்வாய்க்கிழமை கோயில் என்ற புகழை பெற்றுள்ளது. ஆண்டுக்கு ஆண்டு இத்தலத்தில் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் குவியும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் அதிகரித்து வருகிறது. அரச மரத்தடியில் அங்காரகன் காட்சி தருகிறார். அருகில் வடக்கு நோக்கி வலம்புரி விநாயகர் இருக்கிறார். செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தலத்தில் திரளும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆச்சரியம் அளிப்பதாக இருக்கிறது. இந்த ஆண்டும் எண்ணிக்கை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. இதனால் மரத்தடி புற்று மண்டப வழிபாட்டுக்கும் ஆலய வழிபாட்டிற்கும் நீண்ட வரிசைகளாக தடுப்பு கட்டைகள் கட்டியுள்ளனர்.
தன்னை வந்து அடைந்தார்க்கு அருள் கூட்டும் திருத்தலம் இதுவாகும். தெரிந்து வந்தால்தான் பலன் என்றில்லை. அறிந்தோ அறியாமலோ இந்த திருத்தலத்தின் எல்லையில் வந்தாலும் பெரும் பலன் தரும் திருத்தலம். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் பல நூற்றாண்டுகள் பழமையான கோயில்கள் உள்ளன. வில்லிவாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயில் அத்தகைய கோயில்களில் ஒன்றாகும். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இக்கோயில். அகத்தியர் ஈஸ்வரனை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஸ்தலம் ஆதலால் இத்தலம் அகஸ்தீஸ்வரர் கோயில் என்றழைக்கப்படுகிறது. இக்கோயிலின் இறைவன் இறைவி திருமண கோலத்தில் அகத்தியருக்கு காட்சியளித்தது ஒரு ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை என்று கருதப்படுவதால் ஆடி மாதம் செவ்வாய் என்று வழிபாடு சிறப்புடையதாக இருக்கும். நுழைவாயில் தெற்கு நோக்கி உள்ளது. மூலவரின் எதிரில் திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் எனும் நால்வரின் சிலையும் அதிகார நந்தியும் அமைக்கப்பட்டுள்ளது. அகஸ்தீஸ்வரர் கோயில் சிவன் அகஸ்தீஸ்வரர் சுவாமியாகவும் தெய்வீக அன்னை ஸ்வர்ணாம்பிகை சக்தியாகவும் இங்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளனர். அகத்தியரால் அமைக்கப்பெற்ற இந்த லிங்க வடிவத்தை பார்த்த மாத்திரத்தில் அறிவும் ஆற்றலும் அருந்தவச் சீலமும் கைவரப் பெறுவர். உள்பிராகாரத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல கணபதி உற்சவர்களும் சுப்பிரமணியர், லக்ஷ்மி, சரஸ்வதி, காசி விஸ்வநாதர், மகாவிஷ்ணு சந்நிதிகள் இங்கு உண்டு. விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் கருவறை நுழைவாயிலில் உள்ளனர். துவாரபாலகர்கள் அளவில் சற்று பெரியவர்களாகவும் அழகாகவும் உள்ளனர். பிரதான சந்நிதியில் நவக்கிரக சிலைகளும் உள்ளன. கோயில் உட்பிராகாரத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மன், துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர் சந்நிதிகள் உண்டு. சிவபெருமான் அகத்திய முனிவருக்கு அன்னை பார்வதியுடன் தரிசனம் அளித்த போது அம்பிகை தங்க ஆபரணங்களை அணிந்திருந்ததால் அவள் ஸ்வர்ணாம்பிகை என்று போற்றப்படுகிறார். குரு தேவியை நோக்கியபடி இருக்கிறார். குருவும் தேவியும் ஒருவரையொருவர் நோக்கி இருப்பதால் இங்கு தேவியை வழிபடும் திருமணமாகாத பெண்கள் குருவின் அருளை பெற்று விரைவில் திருமணம் செய்து கொள்வர் என்பது ஐதீகம். அம்பிகை சந்நிதிக்கு முன்னால் மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி சந்நிதிகள் உள்ளன. அம்பாள் நின்ற கோலத்தில் இருக்கிறாள். அம்பாளுக்கு எதிர்ப்புறம் வெளிப்புறத்தில் நவக்கிரக சந்நிதி உள்ளது. கோயிலின் உட்பிராகாரத்தில் பைரவருக்கும் சந்நிதி உண்டு. மார்க்கண்டேயர் அகத்தியருக்கு உணர்த்திய 108 சக்தி திருத்தலத்தினுள் இந்த தலமும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. அகத்தியரால் அமைக்கப்பெற்ற இந்த லிங்க வடிவத்தை பார்த்த மாத்திரத்தில் அறிவும் ஆற்றலும் அருந்தவச் சீலமும் கைவரப் பெறுவர்.
வெளிப்பிராகாரத்தில் கிழக்கு வாசலில் துவஜஸ்தம்பம், பலிபீடம், நந்தி ஆகியவை உள்ளன. இங்கு செவ்வாய்க்கிழமையில் மட்டும் அதிகமாக கூட்டம் வர காரணம் என்னவென்றால், நவக்கிரகங்களில் அங்காரகன் அதாவது செவ்வாய் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க தீர்த்தம் உண்டாக்கி சிவனை வழிபட்ட ஸ்தலம். எனவே இது செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. பக்தர்கள் இக்கோயிலை செவ்வாய்க்கிழமை கோயில் என்றே அழைக்கிறார்கள். அகத்தியருக்கு சிவன் ஒரு ஆடி மாத செவ்வாய்க்கிழமையன்று காட்சி தந்ததாக ஐதீகம். எனவே இங்கு ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் சுவாமி அம்பாளுக்கு விசேஷ பூஜை வழிபாடு நடைபெறும். ஆதியில் திருக்கைலாயத்தில் உமா மகேஸ்வரன் வீற்றிருக்கும் காலத்தில் ஒரு நாள் திடீரென்று செம்மணிச் சுடர் ஒன்று தோன்றி தெற்கு திசையை நோக்கிச் சென்றது. அதன் அர்த்தம் என்னவென்று கேட்ட தேவர்களுக்கு நந்தி பெருமான் வில்லிவாக்கத்தில் உள்ள செவ்வாய் தோஷத்தில் பரமேஸ்வரன் அமர்ந்து திருவிளையாடல் செய்யப்போகும் நிமித்தம்தான் இது என்று விளக்கினார். இந்த இடம் முன்னர் வில்வவனம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் வில்லிவாக்கம் என்று அறியப்பட்டது. ஸ்தலவிருட்சம் என்பது வில்வம். அகஸ்திய முனிவர் ஒரு வில்வம் செடியை நட்டார். மருத்துவம் மற்றும் ஆன்மீக சக்தியை இம்மரம் கொண்டுள்ளது. இதனால் இந்த பெயர் வந்தது. இக்கோயிலில் மிகவும் பழமையான வில்வ மரம் உள்ளது. அதை இன்றும் பூஜாரிகள் புனிதமாக கருதி அதன் இலைகளை தினசரி பூஜைக்கு பயன்படுத்துகின்றனர். இங்கு ஸ்தலவிருட்சம் வில்வ மரமாக உள்ளது. இதனால் இக்கோயிலில் அதிகமான வில்வ மரங்கள் உள்ளன. இங்கு ஸ்ரீ வில்வாம்பிகை அம்மன் சந்நிதி உள்ளது. வில்வ மரங்கள் செறிந்த இத்திருத்தலத்தில் தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் முக்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் செவ்வாய்க்கிழமை தோறும் நடு இரவில் வந்து தரிசித்து செல்வது ஐதீகம். இக்கோயில் வளாகம் மிக பெரியதாகவும் தென்னிந்திய கட்டிடக்கலையை பிரதிபலிப்பதாகவும் உள்ளது. ஆதிசங்கரருக்கென்று தனி சந்நிதியும் உண்டு. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கைலாயத்தில் திருமணம் நடந்தபோது முனிவர்கள் ரிஷிகள் ஒன்று திரண்டதால் வடநாடு தாழ்ந்து தென்னாடு உயர்ந்தது. அதையடுத்து உலகை சமப்படுத்துவதற்காக அகத்திய முனிவரை தென் திசைக்கு செல்லுமாறு சிவபெருமான் கூற, தென் திசை வந்த அகத்தியர் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அப்படி அவர் வழிபட்ட இத்தலம்தான் வில்லிவாக்கத்தில் உள்ள சொர்ணாம்பிகை சமேத அகஸ்தீஸ்வரர் ஆலயமாகும். இந்த தலத்தில் அகத்தியருக்கு சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சியளித்தனர். அந்த காலகட்டத்தில் தற்போதைய வில்லிவாக்கம் பகுதியில் வில்லவன், வாதாபி எனும் இரு கொடிய அரக்கர்கள் சகோதரர்கள் இருந்தனர். அவர்களில் வாதாபியை அகத்தியர் அழித்தார். ஆனால் வில்லவனுக்கு நல்வழி புகட்டி உண்மையான வாழ்க்கையின் பயனை அடையுமாறு செய்தார். வில்லவனை திருத்தி தீய வழியில் இருந்து நல்வழிக்கு கொண்டு வந்தமையால் இத்தலம் வில்லிவாக்கம் என்றழைக்கப்படுகிறது. வாதாபியை கொன்ற பிரம்மஹஸ்தி தோஷம் போக அகஸ்தியர் இங்கு சிவனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். எனவே இக்கோயில் அகஸ்தீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று அகஸ்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி அளித்ததால் அகஸ்தீஸ்வரர் திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத செவ்வாய்க்கிழமை என்பது சிறப்புமிக்க வருடாந்திர திருவிழாவாக நடத்தப்படுகிறது. அகஸ்தீஸ்வரர் கோயிலின் தென்புற வாசல் எதிரேயுள்ள தனி கோயிலில் வீரபத்ரர் இருக்கிறார். கோரைப்பல்லுடன் இடது கையில் தண்டம் ஏந்தி அவரது அருகில் வணங்கிய கோலத்தில் தக்ஷன் இருக்கிறான். முன் மண்டபத்தில் பத்ரகாளி சந்நிதியும் உள்ளது. பௌர்ணமி தோறும் வீரபத்ரருக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. இவர் சிவ அம்சம் என்பதால் சிவராத்திரி அன்று இரவில் ஒரு காலமும் பிரதோஷ வேளையிலும் சிறப்பு பூஜை நடக்கிறது. இத்தலத்து வீரபத்ரர் குபேர திசையான வடக்கு நோக்கி இருப்பதால் இவரிடம் வேண்டிக் கொள்ள குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். எனவே இவரை ஐஸ்வர்ய வீரபத்ரர் என்று அழைக்கிறார்கள். இத்திருக்கோயிலுக்கு அங்காரக தோஷம், செவ்வாய் தோஷம் கோயில் என்ற சிறப்பு பெயர்களும் உண்டு. இக்கோயில் காலை 6:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும் மாலை 4 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். நீங்களும் ஆடி செவ்வாயில் ஐயனை தரிசித்து அருள் பெறுங்கள். நன்றி.